தான். புதுசு காடு, புதுசு, நமக்கு தெரியாது காடு. இருட்டு வெளிச்சம் இருட்டு வெளிச்சம் மாறி மாறி வருது. எப்படியோ பாதையை கண்டுபிடிச்சு போய்கிட்டே இருக்கிறோமா. திடீர்னு ஒரு பெரிய பாம்பு புத்து பார்த்த உடனே நின்னுட்டான் அவன். உள்ள இருந்து ஒரு பாம்பு அப்படி வந்து கருணாக உன்னை பாத்துருச்சு. இவன் பாம்பை பார்க்க பாம்பை இவனை பாத்துருச்சு. சத்தம் போடாம போயிட்டான் கடந்து. பாம்பு சத்தத்தை கேட்டு, அதுக்கு அரவம்னு பேரு, சத்தத்தை கேட்டு அது பின்னாலேயே வருது, கூடவே வருது. இவன் ஒன்னும் சொல்லல. காடு பாம்புக்கும் சொந்தம் எனக்கும் சொந்தம், நடந்தா நடந்துட்டு வருதுன்னு போய்கிட்டே இருக்கிறான் இவன். அது கூடவே வந்துச்சா. நீங்க எதிர்பாராத நேரத்துல அதனுடைய உடனிருப்பு ஒண்ணும் உங்களை பயமுறுத்தலையா, அது உங்க கால் குதிகால கொத்திருச்சு. இப்ப நான் பாம்புன்னு சொன்னது பாம்பு இல்ல, கூட வேலை செய்யறவங்க, குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், பார்ட்னர்கள், யார வேணாலும் வச்சுக்கோங்க, குழு உறுப்பினர்கள், மேடையில் இருக்கக்கூடியவர்கள், யாரு வேணா வச்சுக்கோங்க, கொத்திருச்சு. நீங்க எல்லாரும் இருக்கிறீங்க, யாராவது கையை தூக்க முடியுமா? இது வரைக்கும் எனக்கு யாரும் துரோகம் செய்ததே கிடையாது அப்படின்னு ஒரு ஆள் கை தூக்க முடியாது. எல்லாருக்கும் அடிபட்டிருக்கோம், சரியா? இப்ப நாம தான், நமக்கு ரெண்டு வாய்ப்பு, ரெண்டு வாய்ப்பு. ஒண்ணு, நேரா அந்த பாம்பை தேடி போலாம். பாம்பே பாம்பே, நான் உன் வழிக்கு வந்தேனா, நீ தானே என் வழியில் வந்தாய், நான் உனக்கு என்ன துரோகம் செய்தேன், நீ என்னை ஏன் கொத்தினாய், பதில் சொல் என்று நீதி கேட்கலாம். பாம்பிடம் எந்த நீதியும் கிடைக்காது, அதன் இயல்பு கொத்துவது, சரியா? அதை நான் நீயா படமா ஊன்னு ஊதுன உடனே திரும்பி வந்து கொத்தன இடத்துல இருந்து விஷத்தை உருவுறதுக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்கு. கொத்துப்பட்டு விட்டீர்கள், விஷம் ஏறி கொண்டிருக்கிறது, மரணமடையாமல் உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் அறம் சார்ந்தவர்களாக இருந்தால் first you treat the venom, don't chase the snake. அதை பழிவாங்கவோ அதற்கு பின்னால் போய் அதனிடத்தில் நியாயம் கேட்பதோ நீங்கள் நிறுத்திக் கொண்டு உங்களை நீங்கள் முதலில் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பலம் கொண்ட மட்டும் எழுந்து நீங்கள் நிற்க வேண்டும். அந்த எழுந்து நிற்றலுக்கான கற்றல் உங்கள் மனதிலே ஆழமாக நிகழ வேண்டும்.